Hello guys, good morning. Again நான் தான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஒரு சின்ன லைக் பண்ணி தட்டி விட்ருங்க. அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம் தெரியல, சும்மா காமெடி கேட்டேன். ஜஸ்ட் லைக் பண்ணி தட்டி விட்ருங்க. நமக்கு ஒரு சின்ன ஒரு மோட்டிவாக இருக்கும். கூடிய விரைவில் வந்து பெருசாக ஒரு லைவாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு எஃபர்ட் போட்டு சிஸ்டத்தில் வச்சு ஒரு லைவ் ரெக்கார்டிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது. அதுக்குரிய வேலை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கூடிய விரைவில் வந்து நம்மளோட எல்லா வீடியோவும் வந்து இனிமேல் மொபைல் இல்லாமல் சிஸ்டம் மூலியமாக ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது. அதுக்கு எல்லோரும் வேண்டிக்கங்க எனக்காக. நானும் துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஸோ இன்றைக்கி 12th August Tuesday, சென்செக்ஸோட expiry. So as usual வழக்கம் போல் சென்செக்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி குளோபலாக ரவுண்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சென்செக்ஸ் நிஃப்டியோட மேட்ரை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் நிஃப்டியவா இல்லை ஃபின் நிஃப்டி, பேங்க் எக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இண்டெக்ஸை வந்து இல்லை ஸ்டாக்ஸை ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிவ்யூ பண்ணி சொல்லுவேன். நம்மளோட ரிவ்யூ எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். So first of all Nasdaq நம்ம சொன்ன லெவலுக்கு வந்துருச்சு. 23,750 அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்ததுக்கப்புறம் 550-யை உடைக்காமல் இருக்கணும். அதுதான் வந்து ரியாலிட்டி. அந்த 550-யை உடைக்கலை அப்படின்னா ஃபர்தர் வந்து அப்சைடு ஸ்டேட்டு நம்ம சொன்ன 24,530, அதுக்கப்புறம் 25,330 இதை நோக்கி தான் வண்டி ட்ராவல் பண்ணணும் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. ஸோ இப்போல்லாம் வந்து இப்போ அந்த இப்போ என்ன ட்ரம்ப்போட இஷ்யூனால் வந்து டேரிஃப் இஷ்யூனால் வந்து இப்போ நம்மளோட மார்க்கெட் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக வந்து பழைய பழைய கூடிய கதவை தொடங்கி ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிஹவ், ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு 23,500 ஸ்ட்ராங்கு. அது கீழே போயிடுச்சு அப்படின்னா 300 தான். அடுத்து 200 பாயிண்ட் சாலிடாக கீழே விழுகும். பட் இது எல்லாமே வந்து ஒரு சின்ன ஒரு ஏற்றம் தான். அதாவது ஏற்றத்தில் இறக்கம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ரீடெஸ்ட் எடுத்துட்டாங்க. ஸோ 750க்கு மேலே ட்ராவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி 24,500 வந்து ரீச் பண்ணிடும். அதுதான் வந்து ஃபைனல் எண்டு. அதுக்கப்புறம் இங்கே ரீடெஸ்ட் எடுப்பாங்கிறத அடுத்த லெவல் பாட்டு பண்ணுவோம். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ் மூமெண்ட் தான் இருக்குது. ஸோ நம்ம நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா 23,750லேருந்து ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ அதை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து பாசிட்டிவ் மூமெண்ட் கிடைக்கும். அடுத்து டவ் ஜோன்ஸ். டவ் ஜோன்ஸ் அந்த சேனலுக்கு மேலே தான் நிற்கிறாங்க.
ஸோ ரீடெஸ்ட் எடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளாக் தான் ஃபார்மேட் ஆகிட்டுருக்கு. நான் அப்புறமா கோடு போட்டு காட்டுறேன். ஸோ கண்டிப்பாக ஒரு பூஸ்ட் கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அந்த 625 அதுக்கு மேலே போனால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து நான் டவ் ஜோன்ஸ் வந்து மேல் நோக்கி போகும். நம்ம பேங்க் நிஃப்டியும் சேர்த்து இழுத்துட்டு போகும். அதாவது 44,625 அதுக்கு மேலே போனால் தான். ஸோ அதுக்கு முதல்ல 44,200 உடைக்காமல் இருக்கணும். ஆல்ரெடி உடச்சி நிற்கிறாங்க கீழே. ஸோ இப்போ ஃபைனல் ஹோப்பு 44,000 நிற்கிது. அதை பிரீச் பண்ணிட்டாங்கன்னா வேறு வழி இல்லை, வண்டி மறுபடியும் கீழ் நோக்கி விழுக ஆரம்பிச்சிடும். பட் வந்த ட்ரெண்டு படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாக் ஃபார்மேஷன் மாதிரி தெரியுது லாங்காக பார்க்கும்போது. இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற விசிபிளை மட்டும் வச்சு பார்க்கும்போது ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் மாதிரியும் தெரியுது. ஸோ இது எல்லாத்துக்குமே எங்கே ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னா அந்த 625 அப்படி கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அது ஃப்ளாகாக கன்சிடர் பண்ணி மேல் நோக்கி போகும். அடுத்து ஒரு பெரிய எஃபெக்ட் பூஸ்ட் அடிக்கும். 44,000 49,000 வரைக்கும் ட்ராவல் பண்ணும். அதாவது இன்னொரு 5,000 பாயிண்ட்ஸ் வந்து டவ் ஜோன்ஸ்க்கு மேல் நோக்கி இருக்குது. எப்போ அப்படின்னா 44,625 அதுக்கு மேலே ட்ராவல் கொடுக்கும்போது. இன்கேஸ் 43,350க்கு கீழே வந்துருச்சு, இந்த சேனலை உடச்சிட்டாங்க அப்படின்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னாக கன்சிடர் பண்ணிட்டு அது வந்து அடுத்து ஒரு 3000 பாயிண்ட் 44,000 41,700 வரைக்கும் ட்ராவல் பண்ணும். ஸோ இப்போ நடுக்கட்டு இடத்துல நிற்கிது. ஸோ நியூட்ரல் தான் கொடுக்க போனோம் இவனுக்கு. கிஃப்ட் நிஃப்டி அந்த 24,400 ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி பில்டப் கொடுத்து ஏற்றுனாங்க. பட்டு நேற்று 620 630 போனாலும் மண்டையில் கொட்டி மறுபடியும் 500 கிட்டே இறக்கிட்டாங்க. ஸோ இப்போயும் வந்து அதே 620லாம் நிற்கிது. ஒரு டோஜி ஃபார்மேஷன் மாதிரி போயிட்டுருக்கு. கேண்டில் ஒன் டே கேண்டிலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்க கேண்டில்லாம் பாருங்களேன், வரிசையாக ஃபுல்லாக வந்து மேல் நோக்கி போட்டிருக்காங்க. பட்டு கன்சிடர் பண்ண முடியாமல் சஸ்டெயின் பண்ண முடியாமல் அடிச்சு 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 இறக்கியிருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா முதல்ல 24,900 பிடிச்சாங்க, அப்புறம் 24,850 பிடிச்சாங்க, அப்புறம் 24,750 பிடிச்சாங்க. ஸோ இன்றைக்கி நேற்றும் இன்றைக்கி வந்து 24,650 650 24,650 வந்து லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த ஹைட்டை வந்து குறைச்சிட்டே வர்றாங்க. அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை வந்து கம்மி பண்ணிட்டே வராங்க. தெரியுதா? 950 எங்கே இருக்குது, அப்புறம் 850, 750, இப்போ 650. ஸோ பார்க்கலாம். ஸோ 24,650க்கு மேலே ட்ராவல் கொடுத்தா மட்டும்தான் ஃபர்தர் வந்து அவனுக்கு மூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ நம்ம சொன்னதே வந்து 24,000 ரீச் பண்ணாத வரைக்கும் அவனுக்கு மேலே ஏறுற எல்லாமே வந்து செல் ஆன் ரைஸ் தான். அன்டில் இந்த 25,200க்கு மேலே போகாத வரைக்கும் அப்படிங்கிறதே பதிவு பண்ணியிருந்தோம். சரியா? ஸோ அதுபடி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கும் வந்து 24,650 புட் ஆப்ஷனை கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கிங்க. பட்டு ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா வெயிட் பண்ணி அடிங்க. அது ஏங்கிற காரணத்தை இப்போ வரும் சொல்கிறேன். சென்செக்ஸை பார்க்கும்போது சென்செக்ஸுக்கு நம்ம கொடுத்துருந்தோம் 79,700 800 to 900 இதுதான் ஃபைனல் ஹோப்பு. அதுவும் இல்லாமல் அந்த சேனலோட டாப்பு அப்படிங்கிறத கரெக்டாக அங்கே வந்து ரீடெஸ்ட் எடுத்தோன்னா எவ்வளோ பெரிய பவுன்ஸ் பாருங்கள், ஃபுல் பவுன்ஸ்.
அந்த கேண்டிலே வந்து என்கல்ஃப் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய பவுன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கும் அதே தான் சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து 80,200 to 300 இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஃபைனல் ஹோப்பு. அதை ப்ரீச் பண்ணாமல் இருக்கணும். அதை ப்ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா அங்கே நம்ம நிஃப்டியும் வந்து 24,000 ரீச் பண்ணும் இல்லையா. ஸோ அதுக்காக சாரி கைஸ், ஸோ அதுக்காக வந்து நம்ம சென்செக்ஸையும் வந்து ஒரே ஒரு ஆட்டம் ஆடுவாங்க மேலேயும் கீழேயும். ஸோ இன்றைக்கி மேல் நோக்கி போகணும் அப்படின்னா 80,800க்கு மேலே அவன் ட்ராவல் கொடுத்தாகணும். கீழே வரணும் அப்படின்னா 80,200 கீழே கிராஸ் பண்ணியாகணும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த 500 to 600 point. So இன்றைக்கி நீங்கள் பார்க்க வேண்டிய ஸ்கோப் என்ன கேட்டிங்கன்னா 80,800 put, 81,000 put, 81,000 put, 80,800, 8,800 put, இது ரெண்டையும் வாட்ச் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி கீழே வரும்போது 80,300 காலு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி, அடுத்து 80,000 கால், அதாவது 79,800 கால். இங்கே ரெண்டு அங்கே ரெண்டு, அதை ரெண்டையும் வாட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பூஸ்ட் கிடைக்கும் ஏதாவது ஒரு பக்கம். காலில் ஒரு கேப் டவுன் கிடைக்கும், அதாவது ஃப்ளாட் டு நெகட்டிவ் ஓப்பனிங் வாங்கல ஒரு 30 to 40 points அந்த மாதிரி கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அந்த இதை பயன்படுத்திக்கிட்டு கீழே வருதா இல்லையாங்கிறத கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். அது அன்டில் இந்த 80,203 262 இருக்கு இல்லையா, அதை ப்ரீச் பண்ணாத வரைக்கும் புட் சைடு போயிடாதீங்க. ஸோ அங்கேருந்து பவுன்ஸ் பேக் தான் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த சேனலோட பாரத்தில் நிற்கிது. ஒவ்வொரு டைம் பாருங்களேன், இங்கே தொட்டோன்னு சன்ன, இங்கே தொட்டோன்னு நல்ல ஒரு ஏற்றம், அதுக்கு முன்னாடி இங்கே தொட்டோன்னா மறுபடியும் ஒரு ஏற்றம். ஸோ மறுபடியும் இங்கே டச் பண்ணியிருக்கு, இப்போ தான் டச் பண்ணியிருக்கு அந்த இதை சேனலில். ஸோ கண்டிப்பாக இது மேல் நோக்கி தான் போகணும். 83,000 வரைக்கும் ட்ராவல் இருக்குது. ஸோ இடையில ஒரு சின்ன டவுன் வரும், டவுன் வந்து அதுக்கப்புறம் பூஸ்ட் கிடைக்கும். அந்த டவுனை பயன்படுத்தி எஸ்கேப் ஆயிருங்க. ஸோ நிஃப்டியை பொறுத்தளவுக்கு சேம், இந்த 24,350க்கு அப்புறம் என்கல்ஃப் பண்ண மாதிரி தான் சென்செக்ஸ் மாதிரி தான் மூவ் பண்ணியிருக்காங்க. பட் 24,000ங்கிறது ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டு, அதை உடைக்கிறா இல்லையான்னு இன்றைக்கி தெரிஞ்சிடும். இவனும் ஒரு சின்ன ஃபார்மேஷன்லாம் வர்ற மாதிரி தெரியுது, பார்க்கலாம். ஸோ இவனுக்கு வந்து அதே தான் 650, 24,650 புட்டு, 700 புட்டு நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. அதை ரெண்டையும் வாட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி கால் அவர் மாதிரி 24,300 காலு, 24,150 கால், இந்த ரெண்டையும் வாட்ச் பண்ணிக்கிங்க. இதுதான் இன்றைக்கி வந்து ஒர்க் அவுட் ஆகும் அவனுக்கு சென்சை நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. ஓகே கைஸ், இது எல்லாமே வந்து என்னோடய வியூ தான். உங்களோட வியூ என்னங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்மளோட வியூ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனை படித்து பாருங்கள். நம்ம என்ன பர்பஸ்க்காண்டி வீடியோ போட ஆரம்பித்தோம் அப்படிங்கிறத வந்து டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக மென்ஷன் பண்ணிப்பேன். என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய பர்சனல் நம்பர் இருக்கும், அது கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். இதை நம்ம வாசகமாக எப்பயுமே சொல்கிற வசனங்கள் தான். அது என்றைக்கா ஒரு நாள் நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது என்னோடய நம்பிக்கையாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். Anyhow guys, thanks for வாட்சிங். நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM TRADING FFA channel. மறக்காமல் ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர், அப்படி ஒரு சின்ன கமெண்ட். Thank you guys.